தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தில் ஓரங்கட்டப்பட்டார் தாடி பாலாஜி. தமிழக வெற்றிக் கழகத்தில் ஓரங்கட்டப்பட்டார் தாடி பாலாஜி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தாடி பாலாஜி விஜய் அவர்களின் தீவிர ரசிகர். விஜய் படத்தை தன்னுடைய மார்பில் பச்சை குத்தியுள்ளார். அந்த அளவுக்கு விஜய் மீது வெறித்தனமாக இருந்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பிக்கும் வரை விஜய்க்கு நெருக்கமாக ஆலோசனைகள் கூறி வந்தார். எல்லா வேலைகளையும் பார்த்து வந்தார். தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு அவர் கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்படுகிறார். விஜயிடம் அவர் நெருங்க முடியவில்லை. தாடி பாலாஜி விஜய் நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வரும்பொழுது தாடி பாலாஜி விஜயை நெருங்க விடாதவாறு கட்டம் கட்டப்படுகிறார். இது குறித்து தாடி பாலாஜி தெரிவிக்கையில், தான் விஜயுடைய தீவிர ரசிகர் என்று தெரிவித்துள்ளார். மேலும் விஜயை 10,000 பேருக்கு தெரியும், என்னை 100 பேருக்கு தெரியும். அது அவருடைய உழைப்பு, இது என்னுடைய உழைப்பு என்று தெரிவித்துள்ளார். மேலும் தான் விஜய் அருகில் சென்றால் தன் மீது ஃபோக்கஸ் விழும் என்கின்ற காரணத்தினால் தன்னை விஜயிடம் நெருங்க விடாமல் தடுக்கின்றனர் என்று குற்றம் சாட்டுகிறார். என்னுடைய உழைப்புக்கேற்ற பலன் ஒரு நாள் கிடைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தாடி பாலாஜி விரக்தியுடன் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தில் தாடி பாலாஜி ஓரங்கட்டப்படுகிறார் என்றே சொல்லலாம். தமிழக வெற்றிக் கழகத்தில் பவர் சென்டர்களாக உருவாகியுள்ள ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் மற்றும் மற்ற தலைவர்களால் தாடி பாலாஜி ஓரங்கட்டப்படுகிறார். அவரால் விஜயை நெருங்க முடியவில்லை, எந்த கருத்தும் கூற முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.